Hello friends, welcome to Lexie Chellam channel. Friends, இன்றைக்கி நம்ம இதில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா வெத்தலை கொடி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த வெத்தலை கொடி வந்து கீழே பூமியில் தான் வச்சுருக்குறோம். இருபது ரூபாய் கொடுத்து ஒரு சின்ன ஒரு செடி மட்டும் தான் வாங்கிட்டு வந்து வச்சோம். இது எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்கள். ஃபுல்லாக மாடி ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. ஒரு கொய்யா மரம் காமிப்பேன் இல்லைங்களா, அந்த கொய்யா மரம் ஃபுல்லாகவே கவர் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நிறைய வெத்தலை இருக்குது இதில். ஆனால் செடி வந்து நிலத்துல தான் கீழே, அதாவது பில்டிங் சைடில் தான் வச்சுருந்துட்டு அப்படியே மேலே கொடி ஏற்றிருக்கிறோம். சூப்பராக இருக்குது. எப்போ தேவைனாலும் நம்ம ஒன்று ஒன்றே பறிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த சைடும் நிறைய வந்து கொடி ஃபுல்லாக படர்ந்து இருக்குது. நான் அப்பப்போ கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருவேன், அந்த அளவுக்கு நிறையா இருக்கும் இது. இந்த வெத்தலை கொடி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள்.